தெற்கு ரயில்வேயில் கடந்த மூன்று மாதங்களில் தொன்னூற்று ஒன்று புள்ளி ஆறு சதவீத ரயில்கள் சரியான நேரத்தில் இயக்கப்பட்டுள்ளதாக ரயில்வே அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மதுரை இருநூற்று தொன்னூற்று மூன்றாவது ஆதீனத்திற்கு எதிராக நித்யானந்தா தொடர்ந்த வழக்கை உயர்நீதிமன்ற மதுரை கிளை தள்ளுபடி செய்துள்ளது. பிரதமரின் வீடு வழங்கும் திட்டத்தில் பட்டா நிலத்தில் இருநூற்று எழுபது முதல் முன்னூறு சதுர அடியில் வீடு கட்டிக்கொள்ள மத்திய மாநில அரசுகள் தலா ஒன்று புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் லட்சம் நிதி வழங்குகிறது. வேலை உறுதி திட்டம் மூலம் அந்த வீட்டில் பனிரெண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் செலவில் கழிப்பிடம் கட்டித்தரப்படும். தமிழகம் முழுவதும் பல இடங்களில் இந்த திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இந்நிலையில் தமிழக அரசின் கனவு இல்லம் திட்டத்திற்காக பிரதமரின் வீடு கட்டும் திட்டத்தை முடக்குவதாக புகார் எழுந்துள்ளது. விழுப்புரம் மாவட்டம் கண்டாச்சிபுரம் அடுத்த கீழ்வாலை கிராமத்தில் மின் இணைப்பு வழங்க மூன்றாயிரத்து ஐநூறு ரூபாய் லஞ்சம் வாங்கிய மின் வாரிய ஊழியரை லஞ்ச ஒழிப்பு போலீசார் கைது செய்துள்ளனர். மின் கட்டணம் உயர்த்தப்படும் என்ற தகவலால் அச்சத்தில் உள்ள ஜவுளி தொழில்துறையினர் தமிழக அரசின் முடிவு குறித்த எதிர்பார்ப்பில் உள்ளனர். தமிழ்நாடு அரசு ஒழுங்குமுறை ஆணைய அறிவுறுத்தலின் பேரில் ஆண்டுதோறும் மின் கட்டணத்தை உயர்த்தி கொள்ள மின் வாரியத்திற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இதன்படி இம்மாதம் மின் கட்டணம் உயரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் அச்சத்தில் உள்ள ஜவுளி தொழில்துறையினர் சமூக வலைதளம் வாயிலாக தமிழக அரசுக்கு தங்களது எதிர்ப்பை தெரிவித்து வருகின்றனர். நாடு முழுவதும் பூரண மதுவிலக்கை அமல்படுத்த மத்திய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவன் நாடாளுமன்றத்தில் பேசியதற்கு மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பதிலளித்து பேசும்போது, தேசிய அளவில் போதைப்பொருள் ஒழிப்பு மற்றும் மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என வலியுறுத்துவதை வரவேற்கிறேன். ஆனால் திருமாவளவன் கூட்டணிக்கு தலைமை தாங்கும் திமுக தான் தமிழகத்தை ஆள்கிறது. அங்கேதான் கள்ளச்சாராயம் அருந்தி அறுபதுக்கும் மேற்பட்டோர் சமீபத்தில் உயிரிழந்துள்ளனர். நாடாளுமன்றத்திற்கு வந்து மத்திய அரசுக்கு அறிவுரை வழங்குவதற்கு முன்பு தமிழக முதலமைச்சருக்கு வழங்குங்கள். போதைப் பொருட்கள் நடமாட்டம் தமிழகத்தில்தான் அதிகம் உள்ளது என்று நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேசினார். திமுக கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த தமிழக எம்பிக்கள் ஒட்டுமொத்தமாக எழுந்து நின்று மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் பேச்சிற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். இதையடுத்து அவையில் சிறிது நேரம் கூச்சல் குழப்பம் நிலவியது. கட்சி துவங்கி முப்பத்தைந்து ஆண்டுகளாகியும் ஆட்சிக்கு வர முடியாததை நினைக்கும் போது மனம் வலிக்கிறது என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வேதனை தெரிவித்துள்ளார். பாமக தொண்டர்களுக்கு அவர் எழுதிய கடிதத்தில், ஜூலை பதினாறாம் தேதி முப்பத்து ஆறாவது ஆண்டில் பாமக அடியெடுத்து வைக்கிறது. கட்சி துவங்கி முப்பத்தைந்து ஆண்டுகளாகியும் ஆட்சி பொறுப்பை அடைய முடியவில்லை என்ற இயலாமையை ஒப்புக்கொள்ளும் போது மனம் வலிக்கிறது. ஆட்சியில் இருந்த, ஆட்சியில் இருக்கும் கட்சிகளால் கூட சாத்தியமற்ற பல மக்கள் நல பணிகளை பாமக செய்துள்ளது என்ற உண்மையை எதிரிகளால் கூட மறுக்க முடியாது. தமிழக அரசியலின் திசையை தீர்மானிக்கும் சக்தியாக பாமகவே திகழ்கிறது. நாடாளுமன்ற தேர்தலில் ஆளும் கட்சியின் அதிகார பண பலத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் வெற்றியை தவறவிட்டோம். மக்களாட்சியில் மக்கள்தான் இறுதி எஜமானர்கள். பாமகவின் பணிகளை மக்கள் கவனித்துக் கொண்டிருக்கின்றனர். அதற்கான வெகுமதியை உரிய நேரத்தில் தருவர். எனவே பாமகவினர் தொடர்ந்து மக்களுடன் இணைந்து வாழ வேண்டும். மக்களுக்கான கோரிக்கைகளை போராடி நிறைவேற்றி தர வேண்டும். வன்னியர் இடஒதுக்கீட்டுக்காக துப்பாக்கி குண்டுகளுக்கு தங்கள் இன்னுயிரை தந்த மண்ணான விக்கிரவாண்டியில் வரும் பத்தாம் தேதி இடைத்தேர்தல் நடக்கிறது. இந்த தேர்தலில் பாமகவை வெற்றி பெற செய்வதுதான் தொண்டர்கள் எனக்கு வழங்கும் மறக்க முடியாத பரிசாகும். அதற்காக காத்திருக்கிறேன் என்று பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார். அதிமுக வாக்குகளை பெற முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் படத்தை தன் படம் வைத்து தந்திர அரசியல் செய்வதாக பாமக மீது அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் சாடியுள்ளார். விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடாததால் அக்கட்சியின் வாக்குகளை பெற நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் முயற்சித்து வருகிறார். அதிமுக கூட்டணி கட்சியான தேமுதிக ஆதரவை கோரிய அவர் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுகளை கண்டித்து அதிமுக நடத்திய உண்ணாவிரத போராட்டத்திற்கு நேரடியாகவே ஆதரவு தெரிவித்தார். இதனால் அதிர்ச்சியடைந்த பாமகவோ அதிமுக ஓட்டுகளை பெற தீவிர முயற்சியில் களமிறங்கியுள்ளது. விக்கிரவாண்டி தொகுதியில் உள்ள அதிமுக கிளை செயலர்கள், அதற்கும் கீழ் இருக்கும் நிர்வாகிகள் வரை அனைவரையும் பாமகவினர் சந்தித்து தங்களுக்கு வாக்களிக்க கேட்டு வருகின்றனர். அதிமுக கிளை செயலர் வரையுள்ள நிர்வாகிகளின் மொபைல் போன் எண்களின் பட்டியலை அன்புமணியிடம் கொடுத்துள்ளனர். அவர்களிடம் அன்புமணி பேசி இந்த தேர்தலில் பாமகவுக்கு வாக்களிக்க வலியுறுத்தி வருவதாக அக்கட்சியினர் தெரிவிக்கின்றனர். இதற்கிடையில் விக்கிரவாண்டி தொகுதியில் தீவிர பிரச்சாரத்தில் இருக்கும் டாக்டர் அன்புமணிக்காக வைக்கப்படும் பிளக்ஸ் பேனரில் பிரதமர் மோடி, தமிழக பாஜக தலைவர் annamalai உள்ளிட்டோருடன் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் படத்தையும் போட்டுள்ளனர். ஜெயலலிதாவை முக்கியப்படுத்துவதன் வாயிலாக அதிமுக ஓட்டுகளை சுளையாக அள்ளலாம் என்பதே பாமகவின் திட்டம். இது பாமகவின் மோசடி அரசியல் என அதிமுக தரப்பு விமர்சிக்கிறது. இதனால் அதிமுகவினர் ஏமாந்து போய் பாமகவுக்கு வாக்களிக்க மாட்டார்கள் என்று அக்கட்சியின் அமைப்பு செயலர் ஜெயக்குமார் தெரிவித்துள்ளார். இந்தியாவின் துணை தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் மற்றும் ரா அமைப்பின் முன்னாள் தலைவரான ராஜிந்தர் கண்ணா கூடுதல் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக நியமிக்கப்பட்டுள்ளார்.